எப்பவும் ஒரே மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா செய்யாமல் இந்த மாதிரி ஒரு ஹைதராபாத்தி பன்னீர் மசாலா செஞ்சு பாருங்க, வேற லெவலுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் ரொம்பவே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்பவே சிம்பிளாக வந்து எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. இந்த ஹெல்த்தியான பன்னீர் கிரீன் மசாலா செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பன்னீர் தாங்க எடுத்துக்கிட்டேன். பன்னீர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் பன்னீரை வச்சு இப்படி அல்டிமேட்டாக செய்யலாம். முதல்ல வந்து அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதுக்குரிய மசாலா தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல மஸ்டர்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா ஒரே ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். இதில் மூணு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. இஞ்சி வந்து ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு வந்து இதில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி வந்து புதினாவும் போடலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. அப்போ தான் வந்து நல்லா அந்த க்ரீன் கலர் மாறாமல் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இந்த பன்னீர் கிரேவிக்கு இந்த பேஸ்ட் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா கொத்தமல்லி சட்னி மாதிரி கிடைக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பன்னீர் மசாலா செய்ய ஆரம்பிச்சு பேன் வச்சு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு அஞ்சாறு மிளகு, மூணு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூன்னு சொல்லுவாங்களா அது, பட்டை, கிராம்பு மூணு கிராம்பு, இது மட்டும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணுங்க. இது எல்லாம் வந்து நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து பொடிசாக வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா வந்து இந்த பட்டர்லேயே வந்து பொரியட்டுங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் பட்டர் சேர்க்கும் போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணி சேர்த்து அதுவும் வதங்கட்டும். இப்போ ஒரு குடமிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம், நல்லா க்ரீன் கலர் குடமிளகாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி பழம் வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து புளிப்பு சுவைக்காக இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஓவரால் நல்லா வதங்கினதுக்கு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா க்ரீன் பேஸ்ட், இதை வந்து இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது ரொம்பவே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க. இந்த கேர்டு சேர்க்கறது மூலியமாக புளிப்பு சுவை நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குங்க. அதாவது நீங்கள் சின்ன பேக்கெட்னா ரெண்டு பேக்கெட் சேர்த்துக்கலாம். கப்புலனா ஒரு கப்பு இரநூறு எம்எல் அளவுக்கு நீங்கள் சேர்த்தீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, பெப்பர் பொடி. ஒரு ஸ்பூன் ஜீரக பொடியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக சேர்க்கும் போது தாங்க டேஸ்ட் வந்து அதிகரிக்கும். அதனால தான் நம்ம பொடியாக சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆர் கறி மசாலா இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி வதக்கும் போது கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாமல் அந்த க்ரீன் கலர் ஸ்மெல்லே இல்லாமல் நல்லா வதக்கணும். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் அந்த மாதிரி வதக்கி விடும் போது தான் அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஒரு கப்புலேருந்து ரெண்டு கப்பு வாட்டர் இதில் சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப்பு சின்ன கப்பில் சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம பன்னீர் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பன்னீர் பீஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான பன்னீராக இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பன்னீரே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியே தாராளமாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் உடனடியாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதுங்க. அதிகமாக குக் பண்ணிங்கன்னா பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ ஃபேண்டாஸ்டிக்கான ஹைதராபாத்தி பன்னீர் பட்டர் மசாலா அல்டிமேட்டாக செம்ம சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஸோ இது சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான காம்பினேஷன் சொல்லலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் கூட நீங்கள் தாராளமாக சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ஹைதராபாத்தி பன்னீர் பட்டர் மசாலா நீங்கள் கடையில் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் வாங்கினீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுங்க. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபா செலவில் ரொம்ப டேஸ்டான அல்டிமேட்டான ஹைதராபாத்தி பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணியாச்சு. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த டேஸ்டியான ஹைதராபாத்தி பன்னீர் பட்டர் மசாலா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இன்னைக்கு இப்போவே இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.